அதே போல இறந்த உடல் அந்த ஆன்மா வந்து பதினாறு நாளும் ஒரு ஆண்டு சுத்திட்டு தான் இருக்கும். நிறைய ஆன்மா என்கிட்ட வந்து மோட்சம் கேட்பாங்க. நான் இறந்துட்டேன், என்னை எனக்கு மோட்சத்துக்கு தகுந்த வழிகளை ஏற்படுத்தி கொடுங்க. அது உடல் இருக்கிறவங்க, மனிதனா இருக்கிறவங்க, உடலும் உயிரும் இருக்கிறவங்க மட்டும்தான் உடல் இல்லாத ஆன்மாக்களுக்கு மோட்சம் கொடுக்க முடியும், அந்த வழிவகுத்து கொடுக்க முடியும். இல்லைன்னா பண்ண முடியாது. நிறைய ஆன்மாக்களுக்கு அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணவே தான் இன்னைக்கு எனக்கு குரு என்னை காப்பாத்தி இன்னைக்கு என்னை என்னை வழி நடத்துறாருன்னா காரணம் அதான். எனக்கே கோவிட் வந்தது சார். நான் இது வரைக்கும் ஒரு மூன்று முறை மரணத்தை நோக்கி மரணத்தை பார்த்துட்டு வெளியே வந்தவன். நானும் ஆயிரம் தான் நான் சொன்னா கூட ஆயிரம் சக்தி, ஆயிரம் பலம், ஆயிரம் பவர், பதவி இருந்தா கூட நானும் மனுஷன் தானே சார். நானும் மனுஷன் தானே. நானும் எல்லா வலியும் உணர்வுகளும் எனக்கும் இருக்குல்ல, எனக்கும் சதை ஸ்கின்னு தானே, கொத்தனா வலிக்கும்ல, அதே தான். ஸோ அது புரிதல் இருக்கும்போது தான் அதோடைய உணர்வுகள் வந்து முழுமையாக நம்ம மனதில் ஏற்றுக்கும் போது தான் நம்மளுக்கு புரியும். இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரபஞ்சத்துல ஒரு அமானுஷ ஆற்றல் சார். இது வந்து நிறைஞ்சு இருக்கு. நம்ம ஒரு துளி தான், நானும் ஒரு ஒரு சொட்டு கூட இல்லை, ஒரு ஒரு சின்ன காகிதம், ஒரு சின்ன ஒரு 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 துரும்பு தான். ஸோ இதை நம்ம எப்படி அணுகிறோம், புரிஞ்சுக்கிறோன்றது தான் நிலைப்பாடு
ஓகே ஓகே இதே மாதிரி ஃபாரினர்ஸ்லாம் யாராவது உடல் அடக்கம்லாம் பண்ணியிருக்கீங்களா? இந்தியாவில் வந்து இருந்தவங்க? ஏற்கனவே ஒரு செய்தி ஒன்று பார்த்தோம், அதனால கேட்குறேன்.
சார். இப்போ ரீசனாக தான் நான் பொதுவாக வந்து என்னுடைய நல்லடக்கம் அனைத்தும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இங்கே கேரளா, ஆந்திரா பண்ணும்போதெல்லாம் புதைச்சிடும். காசியில் பண்ணுற பிரசாதம்லாம் எரிச்சிடும். ஏன்னா அங்கே எரிக்கிற முறை அது எரிச்சுதாங்கன்னா அங்கே புதைக்க முடியாது, இடம் இல்லை. அங்கே கங்காதேவிக்கு சாட்சியாக மின்மயானத்தில் இது அரிச்சந்த மின்மயானம், மணிகர்ண மின்மயானத்தில் வச்சு கட்டை வச்சு எரித்து அந்த சாம்பலை அஸ்தி வந்து கங்கால கரைப்போம். இங்கே திருவண்ணாமலை பொறுத்தளவு ஏன்னா இப்போ இங்கே வந்து அன்கிளைண்ட் பாடியை பிரசாதம்னும் போது இறந்தவங்க உறவினர் ஏன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு தேடி வருவாங்க. அப்போ வரும்போது அவங்க கேட்டாங்கன்னா எந்த இடம் புதைச்சோம், எந்த இடம் இருக்கு அப்படின்னா நாங்கள் நோண்டி கொடுக்கணும்னா கூட நோண்டி கொடுத்தா வரும். ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எரிக்க மாட்டோம். இப்போ தி ரீசனாக வந்து ஒரு ஒரு ஃபாரினர் ஒரு அம்மா, அவன் அந்த அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி, இவங்க அவங்க தமிழ் பேர். அவன் அந்த அம்மா வந்து இறைவன மேலே, அண்ணாமலையார் மேலே அதிக பற்று வைத்து அவங்க வந்து தற்போது வயது எழுபத்தி ரெண்டு, அவங்க வந்து பதினாறு பதினேழு ஆண்டு ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பதினாறு பதினேழு ஆண்டு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ஒரு முக்கியமான ஒரு கடமைகள் வேலையை எடுத்துக்கிறது வந்து சாலை ஓரம் இருக்கிற இந்த காலபைரவர்னு சொல்லுவாங்க, நாயின்னு சொல்லுவாங்க, காலபைரவர். அந்த காலபைரவருக்கு டெய்லியும் உணவு கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, அடிபட்டு கந்தா அந்த அம்மா அந்த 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 காலபைரவருக்கு கட்டு போடுறது, ஹாஸ்பிட்டலில் சும்மா அட்மிட் பண்ணி அது ஹோமில் சேர்க்கறது, அதுதான் அந்த அம்மாவுடைய பதினஞ்சு ஆண்டுகளாக தொடர்ந்து அவங்களுடைய தொண்டு, ஒரு மிகப்பெரிய மகத்தான தொண்டு. அவங்க ஒரு வாட்டி அந்த அம்மாவை நான் சந்திக்கும் போது சாலையில ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்கும் சந்திச்சுட்டு போகும்போது ஒரு நாய் அடிபட்டு ஒரு வண்டிக்காரன் ஏத்திட்டு போயிட்டான். அது வீறு வீறுன்னு கத்திக்கின்னு காலில் ஏத்திட்டான். அந்த கால் நசுங்கி போய் புண்ணாயிடுச்சு. புண்ணாயிட்டு அவங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணி ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போனோம். நான் நான் பைக்கில் போகிறேன், அவங்களும் பைக் ஸ்கூட்டியில் வந்தாங்க. அவங்க நிறுத்திட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா? அப்போதான் நான் முதல் சந்திப்பேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமாங்கிற. என்ன ஆச்சுமா? இந்த மாதிரி ஆச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நான் தூக்கிறேன், இல்லை நீ தூக்கிக்கோன்றாங்க. சரி வாங்கன்ட்டு நான் தூக்கிக்கிட்டு என் வண்டியை ஓரம் நிறுத்திட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற காலபைரவர் மருத்துவமனைக்கு போயிட்டு அதை சுத்தமாக க்ளீன் பண்ணி அதை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அங்கேயே இது இது பண்ணிட்டோம், ஹோமில் சேர்த்துட்டோம். அது கால் நல்லா வர வரைக்கும். அப்புறம் நான் இந்த உதவி அவங்க இந்த மாதிரி எதிர்பார்ப்பெல்லாம் செஞ்சது அவங்க மனசுல ரொம்ப ஆழமாக ஒரு மாதிரி பதிஞ்சு, ஒரு காஃபி சாப்பிடலாமா ரெண்டு பேரும் போயிட்டு அப்படின்னா, சரி வாங்க போய் ஒரு காஃபி சாப்பிடலாம் அப்படின்ட்டு காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்கள். அப்போ வந்து சேஷாத்திரி ஆசிரமம் உள்ளே போய் காஃபி சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ உங்கள் தொண்டு ரொம்ப, நான் உங்களை பற்றி தெரியும் மணிமாறன், நீங்கள் நிறைய தொண்டுகள் செய்கிறீங்க, நான் நிறைய செய்தித்தாளில் பார்த்துருக்கேன், நிறையா ஃபாரினருக்கு வந்து ஒரு காளி பாபான்னு ஒருத்தர் கேன்சரில் பாதிக்கப்பட்டவருக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷம், உங்களுடைய சேவை வந்து மகத்தானது. எனக்கு திருமணம் ஆகலை, இந்த இந்த ஊ இந்த அண்ணாமலையை நம்பி வந்து பதினெட்டு ஆண்டு பக்கம் ஆயிடுச்சு, எனக்கு வாரிசுன்னா அண்ணாமலையார் தான், எனக்கு யாரும் இல்லை மணிமாறன். சப்போஸ் நான் இறந்துட்டேன்னா என்னுடைய இந்த பிரசாதம் இந்த சவத்தை எடுத்துட்டு யமலிங்கத்தில் எரிச்சு காசியில போயிட்டு என் அஸ்தி கரைக்கணுன்றது கடைசி ஆசை அவங்க. அப்ப சொன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா இது நீங்க வந்து ஏன்னா இங்க லோக்கல்ல ஒருத்தர் இறந்துட்டாவே ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, போலீஸ் விசாரணை இருக்கு, நீங்க ஃபாரினரு, இது வந்து எம்பசி, இன்னொரு நாடு விட்டு இன்னொரு நாடு, எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அப்படி ஒரு நிலைமை, அப்படி ஒரு பிராத்தம் இறைவன் எனக்கு கொடுத்து இருந்தால், உங்க உங்க பிரசாதம் நான் தான் எரிச்சு அஸ்தி கரைக்கணும்னு எனக்கு ஒரு பிராத்தம் கொடுத்து இருந்தா அந்த கடமைகளை நான் செய்யறேன். ஆனா இந்த ரெண்டரை நீ நீ இப்ப நல்லா ஆரோக்கியமா இருக்கீங்க, இந்த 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 காலகட்டத்துல ஒண்ணு நான் உயிரா இருப்பேனா இருக்க மாட்டேனாவே எனக்கே தெரியாது. அப்படி நான் உயிரா இருந்து இறைவன் எனக்கு இந்த பிராத்தம் கொடுத்தா கண்டிப்பா நான் நல்லடக்கம் செய்யறேன்றது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப நாங்க காப்பி குடிச்சிட்டு வெளியே வரும்போது ஒரு பிரசாதம் போது மோளஞ்சாலெல்லாம் அடிக்கிறாங்க, டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. அப்ப அந்த அம்மாவுக்கு ஆசை, நான் இறந்துட்டேன்னா இந்த மாதிரி மோளெல்லாம் அடிச்சு ஒப்பாரி பாட்டெல்லாம் பாடி எனக்கு கூட்டணும் போகணுன்ட்டு. அப்படி பிரார்த்தனை தான் செய்வோமான்ட்டு நானும் அந்த அம்மாவுக்கும் அப்புறம் கேப் ஆயிடுச்சு. நானும் சந்திச்சு அப்போ கோவிட்டு கீவிட்டு யாரையும் சந்திக்க முடியாத சூழ்நிலை ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபாரினர் இறந்துட்டாங்க, அடக்கம் பண்ணணும்னாங்க. ஆ போலீஸ் கேஸ் ஆச்சு, அது எப்படி நான் பண்ண முடியும், போலீஸ் சொல்லட்டும் நான் பண்றேன், நானும் எடுத்து பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது காவல்துறை இல்லை இல்லை உங்க பேர் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அதில் அப்படின்ட்டாங்க. சரி அவங்க ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்ட்டு திடீர்னு பார்த்தா இந்த அம்மா ஃபோட்டோ ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்ச அம்மா. நான் சொல்ல என்ன ஆச்சு, இது ஒரு பெரிய கேஸ் ஆச்சேன்னு. திடீர்னு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பேப்பர்ல பாக்குறேன், இந்த அம்மா ஒரு ஃபாரினர், இந்த அம்மான்னு போட்டோ காட்டல, ஃபாரினர் இறந்துட்டாங்க, அது எதுவுமே போச்சு கேஸ் ஆயிடுது. என்ன ஆகுதுன்னா என்னன்னு உள்ள போய் விசாரிக்க ஆரம்பிச்சு அந்த அம்மாவுடைய டீட்டெயிலாக உள்ள போய் பார்த்தேன்.
இந்த அம்மாவுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு வயது, முடியல, உடல்நிலை சரியில்லை. உடல்நிலை சரியில்லாத காரணத்தால வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்காங்க. இந்த அம்மா வந்து இறந்துடுறாங்க. வீட்டில் த இவங்க தனிமையாக தான் இருக்காங்க. காலபைரவருக்கும் இவங்க தனிமையாக இருக்காங்க. இறந்து ரெண்டு நாள் ஆயிடுது, டீகம்போஸ் ஆயிடுது. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிடுறாங்க, யாருக்கும் சொல்லாத ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அந்த அம்மாவை அந்த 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 வாழ்ந்தாங்க பாருங்க, அந்த அந்த இடத்த பக்கத்து தோட்டத்திலே இவங்க எடுத்து பள்ளம் நோண்டி பொச்சிடுறானுங்க. பொச்சிட்டு போயிட்டு மனைகாரர்கிட்ட டெத் சர்டிஃபிகேட் கேட்கறாங்க. அவங்க அண்ணனுக்கு தகவல் தெரிவிச்சு நியூயார்க்ல இருக்காரு, அவங்க அவங்க வந்து டெத் சர்டிஃபிகேட் கேட்கறாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க ஃபாரினர் வந்துட்டாங்களா, கம்ப்ளீட் பண்ணணும்ல, எந்த அவங்க இல்லை இறந்துட்டாங்க தெரியணும்ல, எம்பசி கொடுக்கணும்ல. அப்புறம் கேட்டோடனே அவங்க ஏன்டா யாருமே என்கிட்ட சொல்லலை, ஒரு ஃபாரினர் இறந்துட்டாங்க, நீங்க யாரு கேட்டு நீங்க இந்த மாதிரிலாம் அடக்கம் பண்ணீங்க அப்படின்ட்டு உடனே அவங்க தாசில்தாருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, தாசில்தார் வட்டாட்சியாளருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, வட்டாட்சியாளர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் எஸ்பிக்கு ஃபோன் அடிச்சிட்டார். என்ன சார் அந்த மாதிரி நடந்திருக்குன்னு இமிடியேட்டா நாற்பது போலீஸ் திபி திபி திபின்னு போச்சு. அந்த ஆறு ஏழு பேர் நின்னா பாருங்க, அங்க வேடிக்கை பார்க்க போனவன், மாடு மேய்ச்சவன் எல்லாரையும் தூக்கு பதினாறு பேர் தூக்கின்னு போய் எஸ்பி ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டாங்க. அந்த அம்மாவை எடுத்து நோண்டி திரும்பி வந்து அவங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர வரைக்கும் இவங்களை யாரையும் விசாரணை பண்ணி தான் இது பண்ண முடியும். ஏன்னா ஃபாரினர் பெரிய எம்பசி பிரச்சனை, இது இன்னொரு நாடு நாட்டுடைய பிரச்சனை. இலங்கை சாரி அவங்க வந்து லண்டன், அவங்க இங்கிலாந்து இங்கிலாந்து லண்டன் சேர்ந்தவங்க.
ம்.
எவ்வளோ ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. இது தமிழ்நாடு கவர்மெண்ட் இல்லை, இந்திய கவர்மெண்ட்டே பதில் சொல்லணும். இது எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகிடும், உலக இஷ்யூ ஆகிடும். அதனால காவல்துறையும் சரி மாவட்ட நிர்வாகம் இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிக்குது. அப்புறம் அவங்க நார்மல் டெத்துன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அண்ணனுக்கு, நியூயார்க் இருக்கிற அண்ணனுக்கு, அவருக்கு ஒரு இந்த அம்மாக்கே எழுபத்தஞ்சுனா அவர் குறைஞ்ச ஒரு எழுபத்தஞ்சு வயசுனா இருக்கும். அவருக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு பார்க்குறாரு, இந்த மாதிரி என்னை வந்து நான் வந்து இங்கெல்லாம் இந்தியாவில் பண்ண முடியாது, அவங்க நார்மல் டெத்துன்னு தெரிஞ்சிச்சு எனக்கு சந்தோஷம், நீங்கள் அங்கேயே எடுத்து அடக்கம் பண்ணிடுங்க அப்படின்னு சிவசக்தி மணிமாறன்ற என்னுடைய நேம் சமூக சேவகர்னு மென்ஷன் பண்ணுறாங்க. மென்ஷன் பண்ணி அப்புறம் காவல்துறை கிட்ட அவங்க ஒரு லெட்டர் எம்பசி வருது, எம்பசி இந்த காவல்துறைக்கு வருது, காவல்துறை இருந்து எங்கிட்ட வருது, சார் நீங்கள் எடுத்து அந்த அம்மாவை நீங்கள் வந்து நல்லடக்கம் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டாங்க. சார் அந்த அம்மா கடைசி ஆசை சொன்னதெல்லாம் எனக்கு திரும்பி அதோடைய பார்த்தோன்னே எனக்கு அந்த ஃபீட்பேக்லாம் தெரிஞ்சது. சரி அந்த அம்மாவுக்கு செய்யணும், நல்ல அம்மா. அதில் தான் அவங்க வந்து காலபைரவருடைய உபாசகர். நானும் காலபைரவர் உபாசகர், நான் காலபைரவர் உபாசகர் எடுத்திருக்கேன், மகாகாளி உபாசகர், அதே போல் மயான காளி உபாசகர், ஆஹ் துர்க்கம்மை உபாசகர், பச்சையம்மன் உபாசகர். நான் அப்படி உபாசகர் இருக்கும்போது ஒரு உபாசகருக்கு ஒரு குரு சாணத்துல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஒரு மரியாதை செய்யணும். உடனே இத்தனைக்கும் எங்கிட்ட காசே இல்லை, கொஞ்சம் காசு தான் இருந்தது. உடனே என் பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, ஆஹ் இது ஃபைனான்ஸ்லேருந்து எனக்கு பணம் வேணும், ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு வாடான்னு சொல்லி என்கிட்ட ஒரு பத்தாயிரம் இருந்துச்சு, ஒரு நாற்பதாயிரம் போட்டு அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சேர்த்துங்க, அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்க, என்னுடைய அந்த அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை நான் செய்கிறேன். ஏன்னா நான் ஒரு வாக்கு கொடுத்தேன், நான் உங்க நான் உயிராக இருந்தா பண்றேன்னு ஒரு ஒரு வாக்கு கொடுத்தேன். என் தாய்க்காக, ஒரு தாய்க்கு மகன் எப்படி செய்வேனோ அந்த மாதிரி தான் நான் செய்கிறேன், நீ கவலைப்படாத. அவர் நல்ல ஆத்மா. ஏன்னா அவங்க வந்து டெய்லி நூறு ஆன்மா காலபைரவருக்கு சோறு போட்டுவாங்க.
வயிறார சோறு போட்டு காப்பாற்றணும். ஏன்னா சார் ஒரு நாள் சாப்பாடு பார்த்துக்கு அவன் அவன் யோசிக்கிறேன் சார். பதினஞ்சு ஆண்டா அந்த அம்மாவுடைய கண்டினியூ ஒர்க் இதாக இருந்தது. அந்த அம்மாவுக்கு நான் செய்யற ஒரு மிகப்பெரிய கடமையா இருக்கணும்ன்ட்டு அந்த அம்மா நினைச்ச மாதிரி ஆம்பளை இத்தனை டீகம்போஸ் ஆயிடுச்சு. நீங்க நினைச்சு பாருங்க, இறந்து ரெண்டு நாள், பூமியில போய் நாலு நாள், திரும்பி எடுத்து ஹாஸ்பிட்டல்ல ஆறு நாள், மொத்தம் பதினோரு பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. டீகம்போஸ் எப்படி இருக்கும் ஒரு பாடி? நெடி ஏறுது, எதை ஏறினாலும் பரவாயில்ல. அவங்க அவங்க என்ன சொன்னாங்க, ஆம்புலன்ஸ்ல வச்சு ஊர்வலம் வரணும்னாங்க, மோளம் தாளம், ஒப்பாரி பாட்டு, இதெல்லாம் பண்ணணும், வைங்க பார்த்துக்கலான்ட்டு அவங்க முறையாக கூப்பிட்டு வந்து ஒரு ரெஸ்பெக்டாக கொடுத்து சந்திரகலை புடவை எடுத்துட்டு வந்து அவங்கள சாத்தி, அம்பாளுக்கு எப்படி ஒரு அம்பாளுக்கு வந்து புடவை சாத்துமோ அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு புடவை சாத்தி மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் போடணும், சந்தன கட்டை வச்சு ஒரு ஆராதனை பண்ணி அந்த அம்மாவுக்கு சந்தன கட்டை மோட்சம் கொடுக்கும்.
ம்.
சந்தன கட்டை வா இதுல காதி பவனை வாங்கிட்டு வந்து சந்தன கட்டை உள்ள வச்சு சந்தன பவுடரு வச்சு எரிச்சு ஆஹ் பௌர்ணமி அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு வந்து அந்த ஆத்மாவுக்கு சமாதானம் பண்ணும். கடைசி அந்த அம்மா அந்த ஆத்மா வந்து என்னுடைய அஸ்தி வந்து காசில கரைக்கணும்னு ஆசை அதுக்கு. இப்ப பௌர்ணமிக்கு இறந்துட்டாங்க. இப்ப அமாவாசைக்கு வந்து நான் நானா வாரணாசிக்கு போறேன். காசிக்கு போயிட்டு அந்த அம்மா அஸ்தி எடுத்துட்டு போறேன்.
ம்.
எடுத்துட்டு போயிட்டு அந்த அம்மா ஆசை கடைசியா வந்து அஸ்தி வந்து காசியில கரைக்கணும்னு. அமாவாசை நினைக்க, இது ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமானது, பித்ருக்கள் நல்லது. அந்த அமாவாசைக்கு அந்த அஸ்தியை வந்து கரைக்கணும்னு அதுக்கு தகுந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஃப்ளைட் டிக்கெட்டும் போட்டாச்சு. இப்போ அநேகமாக பதினஞ்சாம் தேதி ரெண்டு மணிக்கு எனக்கு ஃப்ளைட்டு, பதினாறாம் தேதி அமாவாசை. ரெண்டு மூணு நாள் இருந்து அந்த அம்மாவுடைய அஸ்தியெல்லாம் கரைச்சி அந்த அம்மாவை சந்தோஷம் ஆனந்தப்படுறது அதோடைய ஸ்டெப்பு இப்போ தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கேன் சார். இது ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. இதில் இதில் என்ன பெரிய ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சதுன்னா, ஆன்மாவுடைய ஆன்மாவுடைய மேன் பவர்னு சொல்லுவாங்க சார், ஆன்மாவுடைய மனோபலம். அந்த அம்மா இறந்து பூமியில புதைச்ச அம்மா திரும்பி ரீ ஏஞ்சி வந்து எரிச்சாங்க பாருங்க. இதுதான் வைராகியம், இதுதான் ஆன்மாவுடைய பவர்ன்றது. சரி, அப்படியே புதைச்சாங்க, அப்படியே போயிருக்கலாம்ல. யாருக்கு வாக்கு கொடுத்தோமோ, ஸோ ஏன் ஏன் திருவண்ணாமலை சமூக சேவகரா இல்லை, நிறைய பேர் நல்ல எடுக்க மாட்டாங்க, அவங்ககிட்டலாம் கொடுத்துருக்கலாம். ஏன் மணிமாறனை தேர்ந்தெடுக்கிறாங்க? அப்ப அந்த உள்ளம் அந்த ஆன்மா இன்னாருக்கு இன்னார் தான் செய்யணும்னு அன்னைக்கு எழுதப்பட்டது. அன்னைக்கு அவங்க கொடுத்த வாக்கு, நான் கொடுத்த வாக்கு, அது எப்படி நிறைவேற்றுனாங்க பாருங்க. அதுக்குதான் அந்த கடைசி நிலை ஆசையை கூட அவங்களுக்கு நிறைவேற்றணும் செய்யணுன்றது. இப்ப நான் இப்ப நான் காசி போறேன்னா குறைஞ்சு எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகும் சார். இப்ப நல்லடக்கம் செலவே எனக்கு பார்த்தா நாற்பத்தஞ்சாயிரம், இது ஒரு ஐம்பது அறுபதாயிரம் செலவாகும், ஒரு லட்ச ரூபாய் சாலிடே எனக்கு செலவு. இது யாருக்கும் போய் அவங்க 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 அண்ணனும் சரி எல்லாமே எனக்கு thanks தான் பண்ணாங்க, நன்றி தெரிவிச்சாங்க. யாரும் எனக்கு ஒரு ரூபா பணம் கொடுக்கல, இதோடைய ஓன் மணி தான் எடுத்து பண்றேன். ஏன்னா அந்த அம்மாவுடைய கடைசி ஆசை ஒரு மகனாந்து நம்ம செய்யணும் அப்படின்றத ஒரு கடமையில அந்த ஆன்மா சந்தோஷத்துக்காக என்னுடைய உடல் உழைப்பும் அந்த பண உழைப்பும் இறைவன் அண்ணாமலையார் தான் கொடுத்துட்டு இருக்காரு. நான் ஒரு வேலைக்காரன் பிச்சைக்காரனா செஞ்சுட்டு இருக்கேன். அந்த ஆன்மா சந்தோஷம் ஆகணும் எனக்கு போதும். அதுதான்
ஓகே. அ அவங்க குடும்பத்தார்களே வந்து இதுல அக்கறைப்படாதப்போ, நீங்க ஏன் சார் இதுல அக்கறை பண்ணணும் இவ்ளோ? என்ன காரணம் அது?
சார். இதை அக்கறை பண்ணணுன்ற ஒரு காரணம் வந்து ஒரு நல்ல ஆத்மா சார். அவங்க அவங்க குடும்பம் எந்த அளவு அக்கறைப்படுறாங்களோ பண்ணலைன்றது எனக்கு செகண்டு.
அதுதான் நீங்க சொல்லுங்க.
என்னை பொறுத்தளவு அந்த அம்மா ஒரு புனிதமானவங்க, ஒரு நல்ல ஆன்மா சார். சார் எப்போ ஒரு மனிதன் வந்து தனக்காக யோசிக்காத மற்ற உயிருக்காகவும் மற்றவனுடைய ஜீவராசிக்கும் செய்யறான்னா அவன் உயர்ந்த உள்ளான் சார். கடவுளுக்கு சமமானவன் அவன். அந்த கடவுளை அந்த கடவுளுக்கு சமமானவனை கடவுளா பார்த்து கடவுளுக்கு செய்யற திருக்காணிக்கா செய்யறேன் சார்.